வணக்கம் கணக்கு. ஏன்னா என்னுடைய சேவை இந்த நாட்டுக்கு தேவைன்னு ஜனங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாட்டி ஓட்டை போட்டு என்னை ஜெயிக்க வச்சுட்டாங்க. ஏதோ அதே நாட்டால இப்ப உட்கார வச்சிருக்காங்க.
ஜனங்களா ஜெயிக்க வச்சாங்க, புடவையும் குடமும் ஜெயிக்க வச்சது.
அப்புறம் நபர் எது எப்படியோ ஜெயிச்சுட்டேன். நீ மட்டும் நான் சும்மாவ நபருக்கு நாற்பது ரூபான்னு கொடுத்திய, ஜெயிக்கிறது தானே
எப்படியோ ஜெயிச்சிட்ட.
கணக்கு. நம்ம ரெண்டு பேருமா ஜெயிக்கணும். நம்ம ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஜெயிச்சா போதாது, நான் ஜெயிச்சுட்டேன். உனக்கு சுலபமா எப்படி எப்படி பணம் வரணுமோ அதுக்கு நான் வழி பண்றேன்.
மாறப்பா, நீ சொல்றதெல்லாம் உண்மையாப்பா?
நிஜமா?
நிச்சயமா செய்வியாப்பா?
சத்தியமா சத்தியமா சத்தியமா. உனக்கு செய்யாம ஓட்டு போட்டவனுக்கு செய்ய போறேன். ஓட்டு போட்டவனுக்கு நான் அன்னைக்கே செட்டில் பண்ணிட்டேன்.
ஐயா,
ஏதோ பிச்சைக்காரன் போல்.
பக்கத்து விட்டு போறாரே.
ஐயா, நான் பொன்னமலை வந்திருக்கேங்க.
பூசாரியா, நீ ஏன் வந்து வாசல் நிக்கிற? வாயா உள்ள.
வா வா வா.
என்னையா விஷயம்?
ஒண்ணும் இல்ல, சிவன் வந்திருக்காருங்க.
யாரு இந்த பழக்கடை சதாசிவமா?
ஐயோ, பரமசிவம் வந்திருக்காருங்க.
யாரு நம்ம பட்டாணி கடைக்காரனா?
கோயில் பரமசிவங்க.
கோயில்ல ஏரியா சிவனும் பரமசிவனும் புதுசா ஆள் வச்சிருக்கியா?
இல்லைங்க, கடவுள் பரமசிவம் வந்திருக்காருங்க.
வா வா வா. குத்து குத்து. அவன் எப்பயா வீடு தேடி வந்திருக்கிறான், நீ வேற.
இது வரைக்கும் வந்ததில்ல, இப்ப வந்திருக்காருங்க.
அப்படியா?
பாக்குறீங்களா?
கூப்பிடு,
ஆண்டவனே, கொஞ்சம் இப்படி வாங்க.
நல்லா முட்டி போடுங்க.
உங்களுக்கு தான் சிரிக்க தெரியும் நினைச்சீங்களாயா?
மாறப்பா, இவரை நான் எங்கேயோ பார்த்த மாதிரியா இருக்கு. ஏங்க, நீங்க இப்போ எந்த ஊர் கூத்த முடிச்சிட்டு வரீங்க?
அடே கூத்தாடியா, நான் கூட மறந்துட்டேன். ஆமா, இன்னைக்கு எந்த லக்கில தெரு கூத்தாடுறிய?
இந்த உலகத்துல நான் கூத்தாடாத இடமே இல்லையா.
அடே அப்ப பெரிய ராஜ பாட்டு போல் இருக்கு. ஆளுங்க ஆளுங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனா ஒண்ணு, பகல்லையா இந்த பாம்பு பாவாடை கட்டிக்கின்னு ஊருக்குள்ள வந்தா பொண்டு பிள்ளைங்களா பார்த்தாக்கா பயப்படுமே. அதனால கூத்தாடுறப்ப போட்டுக்க வேண்டியதானே இதெல்லாம்.
உங்களை இந்த ஊர் உலகத்தையும் பார்த்தா நான் எந்த நேரமும் ஆட வேண்டி வரும் போல இருக்கு. அதுக்காகத்தான் ரெடியா இருக்கேன்.
ஓ கணக்க பைத்தியங்கள் பல விதம், அதுல இது ஒரு விதம் போல் இருக்கு. ஏயா பொண்ணு, ஏன் இந்த நேரத்துல இந்த ஆளை இங்க கூட்டு வந்த?
அது அவரே சொல்லுவாருங்க, நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களே.
நீ சொல்ல மாட்டியா?
நானே சொல்றேன், பூசாரியோட மக கல்யாணத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் பணம் கொடுக்கணும்.
சொல்லு.
ஏய்யா, உன் மகளுக்கு கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக வாட்ட சாட்டமா ஒரு ஆளை பிடிச்சி சிவமேஷம் போட்டு சிபாரிசுக்கா கூட்டுன்னு வந்திருக்கிற நீ.
புராணத்துல கூட சிவலிங்கம் சாட்சி சொன்னதாக கதை இருக்கு. ஆனா காசு கேட்டதா சரித்திரமே இல்லையே.
கேட்கவே ரொம்ப அல்பமா இருக்கியா?
அல்பாரி அல்பம்.
ஓ சாரி, இனிமேல் இந்த மாதிரி குறுக்கு விஷயத்துல சம்பாதிக்கணும்னு ஆசைப்படாத. இந்த நூறு ரூபாய் எடுத்து ஓடு.
அல்பம்.
என்னது நூறு ரூபாயா?
பூசாரி, நீ என்ன வரதனா பத்தாயிரம் கொடுக்கறதுக்கு?
என்ன வருதுங்க?
காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. அப்ப நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன். அதை ஞாபகப்படுத்துறாரு அண்ணே.
அது போன வருஷம் இல்ல தம்பி, இன்னைக்கு முக்காடு போட்டுக்கிட்டு வந்து வாங்கிட்டு போனானே பத்தாயிரம் உள்ளூர் வரத அவன். நீங்க போக வேண்டிய டெல்லிக்கு பதிலா அவன் அனுப்பிச்சு வச்சுகளே அந்த வரத. சத்திரம் சின்ன பிச்சைக்காரங்க சதக் சதக்.
என்னங்க சீதாங்க, சும்மா இருங்க. சிவா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? ஒட்டு கேட்டியா?
ஆமா, நான் ஒட்டு கேட்டேன், நீங்க ஓட்டு கேட்டீங்க. அட பாவிகளா, ஜனங்களை ரெண்டா பிரிச்சு ஓட்டை வாங்கிக்கிட்டு இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
ஒட்டு
பண்றது இந்த புத்தி அப்பவே வேணும். ஐயா, தேர்தல்ல நிக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட தொகை தான் செலவு செய்யணும்னு சட்டம் இருக்கு. நீ அவ்வளவுதான் செலவு பண்ணியா? உன்னை தோக்கடிச்சு ஜெயிச்ச மாரப்பன் அவ்வளவுதான் செலவு பண்ணாரா? ஜெயிக்கணுங்கிற ஒரே வெறியில லட்ச லட்சமா செலவு பண்ணிட்டு சில ஆயிரம் தான் செலவு பண்ணேன்னு சட்டசபைக்கு போகும்போதே பொய் கணக்கு எழுதி வச்சுட்டு போறவனுங்க பதவி ஏத்த உடனே என்னென்னையா செய்வீங்க நீங்க? ஏயா, நீங்க தேர்தல்ல செலவு பண்ண தொகையை சொல்லட்டுமா? கனகசபை உனத்தான் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்பது எண்பது பைசா. மாரப்பா தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரம் தொண்ணூத்தி ஒன்பது பைசா. என்னய்யா இது அக்கிரமம்?
சிவாதா, என்னென்னமோ திக்கு திக்குன்னு என்னென்னமோ படுது என்ன. இந்த ரகசியம் நமக்குள்ளவே இருக்கட்டும், வெளியே எங்க சொல்லிடாதீங்க. நாங்க தெரிஞ்சோ தெரியாமலும் ஏதாவது தவறு செஞ்சுட்டா மன்னிச்சிடுங்க. ஒரு ரெண்டே நிமிஷத்துல வந்துடுறேன்.
ரெண்டு நிமிஷம்.
ஒரு நிமிஷத்துல வரேன்.
ஏன் சிரிக்கிற?
மாரப்பா, நீ மாறவே மாட்டியாப்பா?
ஆமா, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ, பெரிய பேரு. உன்னை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டாங்க ஜனங்க, அவங்கள சொல்லணும்.
சிவன் சார், இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு.
ம்
உங்க கையால பூசாரி விட்டு கல்யாணத்துக்கு கொடுத்துருங்க.
ம்
நமக்குள்ள நடந்த விஷயத்த நமக்குள்ளவே வச்சுப்போம். அடிக்கடி ஃப்ரெண்ட்ஷிப் முறையில நீங்க வந்து வந்து போகலாம்.
இப்ப நான் ஊருக்கு போறதா இல்ல, போவேன்.
சரி,
மாரப்பா, நீ இத மாதிரி கட்டு போட்டு வை, உன் வீட்டுக்கு வருவேன். பூசாரி, வந்த வேலை முடிஞ்சு போச்சு, வா போலாம். வர்றேன்.
பத்தாயிரத்து வாங்கி இப்படி பதுசா நடக்கிறானுங்களேப்பா.
ஏன் காணுங்க, ஒருவேளை இவன் மந்திரமாயம் தெரிஞ்சவனா இருப்பானா?
நீ ஜெயிச்சியே தவிர அறிவே கிடையாது உனக்கு. நம்ம தேர்தலில் செலவு பண்ண பணத்தெல்லாம் புள்ளி விவரத்தோடு அந்த ஆள் சொல்றாரு. அவர் யாருன்னு நினைக்கிற நீ?
யாரு?
Central C B I. புடிச்சு தொலைக்கதான் வந்திருக்கிறாரு. வரதன் டெல்லிக்கு போயிருக்க மாட்டான். எப்படி நான் பிடிச்சாரேன், அதுக்கப்புறம் நான் பிடிக்கிறேன்.
பத்தாயிரம் நம்ம கமலா கல்யாணத்துக்கு பத்திரமா உள்ள கொண்டு போய் வை. என்னடி திகைச்சு போய் நிக்கிற? கனகசபை வீட்டுக்கு சிவனே என்ன கூட கூட்டி போய் பணத்தை வாங்கி கொடுத்திருக்காரு. கொண்டு போய் பத்திரமா உள்ள போய் போ போ போ.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த பாவி கோபால் கிட்ட பார்வதி விக்கிரகத்தை தூக்கி கொடுத்து பணம் வாங்கியிருக்க மாட்டேனே.
ஐயா வாங்கியா, வர இருபத்தாறாம் தேதி நல்ல முகூர்த்தம். அன்னைக்கே கமலா கல்யாணத்தை வச்சுக்கலான்னு உங்க அண்ணனுக்கு உடனே ஒரு காகிதம் எழுதி போட்டுரு. உயர்திரு மச்சானுக்கும் பாக்கியத்திற்கும் கந்தசாமி எழுதி கொண்டது. வர்ற முகூர்த்தத்திலேயே கமலாவுக்கும் சுந்தரலிங்கத்துக்கும் கல்யாணம் செய்து விடலாம்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். ஆனா துபாய்க்கு அவனை ஐந்து நாளைக்கு முன்னாடியே வர சொல்லி, துபாய்க்கு அவனை ஐந்து நாளைக்கு முன்னாடியே வர சொல்லி விசாவும் வந்து சேர்ந்துட்டதுனால இந்த கல்யாணத்தை ரெண்டு வருஷம் தள்ளி போட்டுத்தான் ஆகணும். இப்படிக்கு கந்தசாமி எனக்கு ரெண்டு.
ரவி, தெய்வம் நம்மளை கைவிடல. ரெண்டு வருஷம் கழிச்சுதான் நம்ம கல்யாணம். இப்ப முடியாதுன்னு மாமா லெட்டர் எழுதிருக்காரு. அம்மாவும் அப்பாவும் இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டாங்க. நீங்க தைரியமா இருங்க. ரெண்டு வருஷத்துக்குள்ள அவங்க மனசு மாத்துறதுக்கு நாம எப்படி முயற்சி பண்ணுவோம்.
ஆண்டவா, உன் சன்னிதானத்துலதான் கமலாவை நான் முதல் முதல்ல சந்திச்சேன். அதே சன்னிதானத்துல நானும் இவ்வளவு மாலை மாத்திக்க நீதான்ப்பா அருள் புரியணும்.
ஒரு ஆத்துக்கு கரையும் இருவர் பண்ணும் கூத்துக்கு திரையும் போட்டுக்க வேணும் கண்ணே கண்ணாட்டி. ஒரு ஆத்துக்கு கரையும் இருவர் பண்ணும் கூத்துக்கு திரையும் போட்டுக்க வேணும் கண்ணே கண்ணாட்டி.
என்னை கடத்திய மன்னா சுகக்கதைகள் நடக்கட்டும் கண்ணா, ஆனந்தம் உன்னால் கண்டேன் கண்ணாளா. அம்மம்மா. என்னை கடத்திய மன்னா சுகக்கதைகள் நடக்கட்டும் கண்ணா, ஆனந்தம் உன்னால் கண்டேன் கண்ணாளா, ஓ கண்டேன் கண்ணாளா.
அடி பொன்னல்ல இளம் பூவல்ல, அடி பொன்னல்ல இளம் பூவல்ல, ஆ மணி அல்ல கிளி அல்ல சிலை செய்யும் பஞ்சலோகம்.
என் கண்ணல்ல கனித்தேனல்ல, என் கண்ணல்ல கனித்தேனல்ல, நீ அழகல்ல அரசல்ல, நீ ஒரு சொர்க்கலோகம்.
ஒரு கப்பல் கொள்ளாத சரக்கு அது உனக்கென்று என்னிடம் இருக்கு. ஒரு கப்பல் கொள்ளாத சரக்கு அது உனக்கென்று என்னிடம் இருக்கு.
சும்மா சிங்காரம் பண்ணுங்க, சங்கீதம் பாடுங்க, கல்யாணம் தான் வேணும் எனக்கு. என்னை கடத்திய மன்னா சுக கதைகள் நடக்கட்டும் கண்ணா, ஆனந்தம் உன்னால் கண்டேன் கண்ணாடா. அம்மம்மா மணிமுத்தாட்டம் மலர் கொத்தாட்டம், மணிமுத்தாட்டம் மலர் கொத்தாட்டம், சிறுமுட்டாட்டம் சிட்டாட்டம் எடுத்துக்கொள் இந்த நேரம்.
பூப்பந்தாட்டம் சுவை பாலாட்டம், பூப்பந்தாட்டம் சுவை பாலாட்டம், இந்த பெண்ணோடு கொண்டாட்டம் நான் கண்ட இன்பராகம்.
இரு கையில் கட்டாக எடுத்து சிலை இது என்று தேரோட்டம் நடத்து. இரு கையில் கட்டாக எடுத்து சிலை இது என்று தேரோட்டம் நடத்து.
விலையில்லாத வைரங்கள் தாலாட்டும் சிற்பங்கள் எல்லாமும் உன்னோடு இருக்கு. ஒரு ஆத்துக்கு கரையும் இருவர் பண்ணும் கூத்துக்கு திரையும் போட்டுக்க வேணும் கண்ணே கண்ணாட்டி.
அம்மம்மா அம்மம்மா.